திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் தனியார் குழந்தைகள் பராமரிப்பு இல்ல ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். அந்நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பெண் குழந்தைகளின் நலன் மற்றும் பெண்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார்.
பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக, பெண் குழந்தைகளை படிக்க வைக்கணும் என்பதற்காக மட்டுமே நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கைகளாக இருந்தது. ஆனால் அது நீண்ட நாளாக நிறைவேற்றப்படாமல் இருந்தது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வாக்கு வங்கியெல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு பெண் குழந்தை பெண்களுடைய மேம்பாட்டிற்காக முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எந்த பிரதமரும் மகளிரினுடைய மேம்பாட்டிற்காக தனியாக ஒரு அமைச்சகம், முத்ரா லோன் திட்டமாகட்டும், முத்ரா லோன்ல இந்தியாவிலேயே அதிகமாக பலனடைந்த மாநிலம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளுடைய தாய்மார்களும் நம்மளுடைய சகோதரிகளும் நம்மளுடைய புதிய தலைமுறை இளைஞர்கள் சமுதாயம் தான் முத்ரா லோன் என்று சொல்லக்கூடிய முத்ரா லோன்ல அதிகமாக பயனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் ஒவ்வொரு கிட்டத்தட்ட நாலு கோடி பேருக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டினுடைய பட்டா யார் பேர்ல இருக்குதுன்னா நம்மளுடைய சகோதரி பேர்ல தான் அந்த பட்டா இருக்கிறது. ஏன்னா பிரதமர் வந்து தாய்மார்களை எம்பவர் பண்ண வேண்டும், விமன் எம்பவர்மெண்ட். அதனாலதான் அவர் வந்து இந்த பட்டாக்களை தாய்மார்கள் பேர்ல பட்டாக்கள் கொடுத்திருக்கிறாங்க.
திருப்பத்தூர் அடுத்த எலவம்பட்டி ஊராட்சி வேல்முருகன் வட்டம் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை வேண்டுமென தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் அப்பகுதியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரிசி, பருப்பு உள்ளிட்ட குடிமைப் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். திருப்பத்தூர் வட்டம் நாச்சியார்குப்பம் வருவாய் கிராமம் மிட்டூர் ஊராட்சியில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழ் அரசு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி கள ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், நியாய விலைக்கடை, துணை சுகாதார நிலையம், இ சேவை மையம், அரசு மேல்நிலைப் பள்ளியில் இயங்கி வரும் மாவட்ட கிளை நூலகம், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, அங்கன்வாடி மையம், மேலும் கால்நடை மருந்தகத்தை ஆய்வு மேற்கொண்டார். இறுதியாக மிட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அனைத்து மாவட்ட நிலை அலுவலர்களுடன் மாவட்ட ஆட்சியர் ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக அப்பகுதியில் நடைபெற்று வரும் பணிகள் மற்றும் அதன் குறைபாடுகள் குறித்து கேட்டறிந்தார்.
அதனைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பொதுமக்களுடன் அமர்ந்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பொதுமக்களின் கோரிக்கைகளை குறித்து விசாரித்து கலந்துரையாடி துறை சார்ந்த அரசு அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கினார். கூட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. அந்த மனுக்களின் மீது முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும் என துறை சார்ந்த அரசு அலுவலர்களிடம் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். பிரதம மந்திரி முத்ரா யோஜனா கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் துவங்கப்பட்டு தற்போது ஒரு தசாப்தத்தை நிறைவு செய்து இருக்கிறது. சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடன் வழங்குவதை நோக்கமாக கொண்ட இத்திட்டத்தின் மூலமாக கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் கடனாக வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அறுபத்தெட்டு சதவீதம் பெண் பயனாளிகள் முத்ரா கடன் திட்டத்தின் மூலமாக கடனுதவி பெற்று தொழில் முனைவோர்களாக முத்திரை பதித்து வருகின்றனர். மிகவும் எளிமையான முறையில் பிணையில்லாத கடன் வழங்குவதால் நாடு தழுவிய தொழில் முனைவோர் புரட்சியை ஏற்படுத்திய முத்ரா யோஜனா திட்டத்தின் மூலமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் ரூபாய் ஆயிரத்து முன்னூறு கோடிக்கும் அதிகமான தொகை கடனாக வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் ராஜன் தெரிவித்தார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் நமது சிறு குறு தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்காக நம்ம மாவட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது மூன்று வகைப்படுத்தப்பட்டு சிஷு என்ற திட்டத்தில் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கடன் வழங்கப்பட்டுள்ளது. கிஷோர் என்ற திட்டத்தில் ஐம்பதாயிரத்து முதல் ஐந்து லட்சம் வரை வழங்கப்பட்டுள்ளது. தருண் என்ற திட்டத்தில் ரூபாய் பத்து லட்சம் வரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று திட்டங்களுமே எந்த ஒரு பிணை இல்லாமல் அனைத்து சிறு குறு தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தருண் திட்டத்தை முழுமையாக செலுத்தியவர்களுக்கு தருண் பிளஸ் என்ற திட்டம் ரூபாய் பத்து லட்சம் முதல் ரூபாய் இருபது லட்சம் வரை, அதுவும் எந்த ஒரு பிணை இல்லாமல் சிஜிஎஃப்எம்யூ கவரேஜோடு நமது வழங்கப்பட்டு வருகிறது.